Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, நம்மையும் நமக்கு கொடுக்கப்பட்ட காலத்தின் அருமையும் அறிந்திருத்தல் அவசியம். ஆதார வசனம் யோவான் பதிமூன்றாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம். பஸ்கா பண்டிகைக்கு முன்னே இயேசு இவ்வுலகத்தை விட்டு பிதாவிடத்திற்கு போகும்படியான தம்முடைய வேளை வந்ததென்று அறிந்து. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இயேசு எங்கே இருந்து தான் வந்தவர் என்றும் எதற்காக வந்தவர் என்றும் தான் என்ன செய்ய வேண்டும் என்பதை நன்றாக அறிந்திருந்தார். தனது காலத்தின் மகத்துவத்தை உணர்ந்திருந்தார். இவைகளில் அவர் தெளிவு பெற்று இருந்ததினால் இவரை ஒருவரும் மனவடிவாக்க முடியவில்லை. பிசாசு சோதித்தான், வேதத்திலுள்ள வார்த்தைகளை கொண்டே ஜெயித்தார். பரிசேயர்கள், வேதபாரகர்கள் இவன் பிசாசு பிடித்தவன் என்றார்கள், பிசாசின் தலைவன் என்றார்கள், ஆகையால் பிசாசுகளை துரத்துகிறான் என்றார்கள். இயேசு டென்ஷன் ஆகவில்லை, விளக்கம் கொடுத்துவிட்டு விலகி சென்று விட்டார். அவர்களோடு தான் யார் என்றும் தான் பிதா சொல்வதை செய்வதைக் கண்டு அப்படியே செய்கிறேன் என்று சொன்னாரே தவிர அவர்களோடு ஆர்கியூமெண்ட்டுக்கு இறங்கவில்லை, காலத்தை விரயம் செய்யவில்லை. நாமும் அப்படித்தான் இருக்க வேண்டும். நாம் எங்கே வந்திருக்கிறோம்? ஆண்டவருடைய பிள்ளைகள், ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். காலங்கள் அவருடைய கரத்தில் இருக்கிறது. பொன்னான காலங்கள். எவ்வளவு கோடி ரூபாய் வேண்டுமானாலும் ஒரு நாள் சம்பாதித்து விடலாம், ஆனால் ஒரு மணி நேரத்தை நாம் சம்பாதிக்க முடியாது என்று உணர்ந்தவர்களாய் நாம் அவர் சொற்படி கேட்டு நடக்க வேண்டும். லூக்கா ரெண்டு நாற்பத்தி ஒன்பதில் பெற்றோர்கள் பனிரெண்டு வயதாக இருந்தபோது எருசலேமில் பஸ்கா பண்டிகை முடித்துவிட்டு திரும்பி வராததால் தேடிக்கொண்டு வந்து வேத பாரகர்கள் கூட அமர்ந்து தர்க்கித்துக் கொண்டிருந்ததைக் கண்டு ஆச்சரியப்பட்டார்கள். நீங்கள் ஏன் என்னை தேடினீர்கள்? பிதாவுக்கு அடுத்தவையில் நான் இருக்க வேண்டாமா என்றார். தன் காலத்தின் அருமையை உணர்ந்திருந்தார். பின் வந்து பதினெட்டு வருடங்கள் தன் பெற்றோர்களுக்கு கீழ்ப்படிந்திருந்தார். இதையும் அறிந்திருந்தார். இதையெல்லாம் கண்ணுற்ற தேவன் சொல்கிறார், இவர் என் நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன் என்று. எவர் ஒருவர் தன் காலத்தை அறிந்து உள்ளே இருக்கும் ஆவியானவருக்கு மதிப்பு கொடுத்து கீழ்ப்படிந்து நடக்கிறார்களோ, தேவன் சொல்லுவார், உங்களையும் என்னையும் பார்த்து அப்படி நடந்தால் இவனை நேசகுமாரத்தி, என் நேசகுமார் என்று சொல்லுவார். தயங்கவே மாட்டார். இத்தனை ஆண்டுகள் அடங்கி இருந்ததனால்தான் மூன்றரை வருடங்கள் செய்த ஊழியங்கள் இதன் தாக்கம் உலகத்தையே கலக்கினது. ஒரு காரியத்தை எப்போது செய்ய வேண்டும் என்பதையும் இன்னும் அதற்கு நேரம் வரவில்லை என்பதையும் அறிந்திருந்தார். யோவான் இரண்டாம் அதிகாரம் நான்காவது வசனத்தில் திராட்சை ரசம் இல்லை என்று இயேசுவின் தாயார் திருமண வீட்டிற்கு சென்றபோது அதை சொன்னபோது என் வேலை இன்னும் வரவில்லை என்றார். காலத்தை காலத்தை உணர்ந்து செயல்பட்டார். மோசே காலத்தை உணராதவனாய் அவசர கதியில் செயல்பட்டதினால் பயந்தான்.
ஓடி போனான். யாத்திராகமம் ரெண்டு பதினாலு. பின் நாற்பது வருடங்கள் மாமனார் ஆட்டை மேய்த்து கொண்டு காத்திருந்தான். நாமும் அன்பர்களே நம்முடைய நிலையை நன்கு தெளிவாக அறிந்தவர்களாக இருக்க வேண்டும். நாம் தேவனால் முன்னறிந்து முன்குறித்து தெரிந்தெடுக்கப்பட்டவர்கள். ரோமர் எட்டு இருபத்தொம்போது முப்பது. ரட்சிக்கப்பட்டவர்கள். பாவம் இனி நம்மை ஆளுகை செய்ய முடியாது. ஆக்கினை தீர்ப்பு நமக்கு இல்லை. நமக்கு நித்திய ஜீவன் உண்டு. இயேசு கிறிஸ்து மூலமாய் நாம் தேவனிடத்தில் சமாதானத்தை பெற்றிருக்கிறோம். ஆவியானவர் நம் உள்ளத்தில் நிரப்பப்பட்டிருக்கிறபடியால் தேவ அன்பு நம் இருதயத்திலே ஊற்றப்பட்டிருக்கிறது. இவைகளையெல்லாம் நம்புங்கள். அப்படி என்றால் நம் காலத்தை எவ்வளவு பிரயோஜனப்படுத்த வேண்டும். நம்முடைய காலங்கள் தேவனுடைய கரத்தில் இருக்கிறது. நமக்கு ஒத்தாசை உதவி பரத்திலிருந்து வருகிறது. பரத்தில் இருக்கிறவரும் இறங்கி வந்தவருமாகிய இயேசுவின் ஆவியானவர் நம் உள்ளத்தில் வாசம் செய்கிறார். நாம் இந்த தேவ ராஜ்யத்தின் வல்லமை ஆளுகைக்கு உட்பட்டு இருப்பதால், அவர் நம்மை ஆளுகை செய்வதால் நமக்கு எந்த குழப்பமும் இல்லை. அவர் குழப்பத்தின் தேவன் அல்ல. ஒவ்வொரு நாளையும் ஈவாக அவரிடத்திலிருந்து பெறுகிறோம். நாளைக்கு இருப்போமா என்பது தெரியாது. அவரிடத்திலிருந்து பெற்ற நாளை காலத்தை அவரிடமே ஒப்பு கொடுத்து வழி நடத்தும் ஐயா என்று காலையிலேயே கேட்டிருக்கிறோம். ஆகவே அவர் சொற்படி காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ள வேண்டும். எபேசியர் அஞ்சு பதினாறு. ஆகையால் ஞானமற்றவர்களைப் போல நடவாமல் ஞானம் உள்ளவர்களைப் போல கவனமாய் நடந்து கொள்ள வேண்டும் என்கிறது வேதம். எபேசியர் அஞ்சு பதினஞ்சு. ஏன் சும்மா இருக்கிறீர்கள் என்று கேட்டால் என்ன செய்வதென்று ஒன்றும் தெரியவில்லை என்று சொல்லும் அளவிற்கு காலத்தின் மகிமையை உணராமல் இருக்கக்கூடாது. அன்றன்று செய்ய வேண்டிய வேலைகளை, பொறுப்புகளை அன்றன்றே செய்து முடித்துவிட வேண்டும். பிடிக்கிறதோ இல்லையோ இதுவல்ல காரியம். கொடுக்கப்பட்ட காரியங்களை, பொறுப்புகளை தேவனுக்கென்று அர்ப்பணிப்போடு செய்யும் போது அது ஆராதனையாக மாறுகிறது. அற்புதமாய் செய்ய முடியும். செய்ய வேண்டுமே, கொடுத்து விட்டார்களே, இல்லை என்றால் வேலை போய்விடுமே, சம்பளம் வராதே என்று இதற்காக செய்தால் இதற்கு பெயர் வேலை உத்தியோகம். இதில் நெருடல்கள் உண்டு, களைப்பு உண்டு. ஜெப சிந்தையோடு அர்ப்பணிப்போடு செய்யும் போது அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று ஆவியானவர் நினைப்பூட்டுவார். செய்து முடிக்க பலனும் ஞானமும் தருவார். ஆவியானவர் உணர்த்துவார் என்றால் நாம் அதை இது அற்பம், இது அற்புதம் என்று பிராண்ட் பண்ணி கொண்டிருக்க கூடாது. எத்தனை பெரிய பெரிய காரியங்கள் செய்ய வேண்டி இருக்கிறது, இப்போ போய் பீரோவை கிளீன் பண்ணு என்று உணர்த்துகிறாரே என்று தள்ளி போடாதீர்கள். சரி செய்வோம், ஆவியானவர் உணர்த்துகிறார் என்று கிளீ கிளீன் பண்ண போய் எத்தனையோ வருடங்களுக்கு முன்னே காணாமல் போன முக்கியமான டாக்குமெண்ட் பெற்றவர்களும் உண்டு. கேட்டீர்களா? வளர்ந்து வரும் பிள்ளைகளின் காலம் அறிந்து அவர்களை பொறுப்புகள் கொடுத்து அவர்களை ட்ரெயின் பண்ண வேண்டும். இதை உணராமல் விட்டுவிட்டு நீ செல்போனை பார், நான் டிவி பார்க்கிறேன் என்று உட்கார்ந்து விட்டால் பின்னால் வருந்தி பிரயோஜனம் இல்லை. காலம் அறிந்து ஒவ்வொரு நாளையும் பொக்கிஷமாக கருதி செயல்படுபவர்களுக்கே அறுப்பு காலம் நியமிக்கப்பட்டிருக்கிறது என்கிறார் ஓசியா ஆறு பதினொன்று. மனிதர்கள் ப்ரெஷர் கொடுக்கிறார்கள் என்பதற்காகவோ, இன்று செய்யவில்லை என்றால் அவர்கள் நட்பு கிடைக்காது என்பதற்காகவோ செயல்படக்கூடாது. உள்ளே இருக்கும் ஆவியானவர் என்ன சொல்கிறாரோ அதன்படி செய்யுங்கள். நீதிமொழி பதினாறு ஒன்பதை வாசியுங்கள். மெத்தனமாகவோ வேகமாகவோ ஆவியானவர் எப்படி வழி நடத்துகிறாரோ அப்படி செயல்படுங்கள்.
இப்படி செய்தால் ஒரு ஒரு நாளும் பின் நாட்களில் நாம் வேதனைப்படவோ வெட்கப்படவோ மாட்டோம். அவர் எதிர்காலம் அறிந்தவர். அறிந்தவரோடு நாம் இணைந்து கொள்வோம். ஜெபிக்கலாம். தகப்பனே, உமக்கு காத்திருக்கவும் உமது கட்டளையை புரிந்து உணர்ந்து கவனித்து துரிதமாக செயல்படவும் ஞானமும் கிருபையும் தாருமையா. இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.